அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நாம் தெரிந்து கொள்ளாத, இதுவரையில் படித்திராத, கேள்விப்பட்டிராத பல்வேறு விதமான விஷயங்கள் இவ்வுலகத்தில் இருக்கிறது. நாம் அதை தெரிந்து கொள்வதிலெல்லாம் ஆர்வமோ அக்கறையோ ஈடுபாடோ இருப்பதில்லை. ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தெரிந்து கொண்ட வரையில் நாம் உலகத்தையே கரைத்து குடித்ததாக ஒரு மனப்பான்மையில் அகங்காரத்தோடு ஆணவத்தோடு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்று அக்காலத்திலேயே ஔவையார் கூறி சென்றார். மனிதன் பூமியில் மட்டும் வாழ்கிறான், அவன் இறந்த பிற்பாடு அதோடு அவனுடைய கதை முடிந்து விடுகிறது என்று நினைக்கின்ற மனிதர்கள் பெரும்பான்மையோர் இருக்கிறார். வேத காலம் முதற்கொண்டு ரிஷிகள், யோகிகள், முனிவர்கள், சித்தர்கள், அவதாரங்கள் எல்லாம் மனிதன் இறப்பிற்கு பின்னால் வேறொரு வாழ்க்கை இருக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள். நாம் அது என்ன என்பதை தெரிந்து கொள்வதில் ஆர்வமே இல்லாமல் வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறோம். அதை தெரிந்து கொள்வதால் என்ன பயன் நமக்கு ஏற்படும் என்பதை கூட தெரிந்து கொள்வதில்லை. இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உங்களுக்கு இருந்தால், குருஜி என்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும், என்னுடைய வாழ்க்கையை நான் சரியாக தான் வாழ்கிறேனா என்று எனக்கு தெரியவில்லை, ஒரு வட்டத்திற்குள்ளேயே என்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், வட்டத்தை விட்டு வெளியே வருவதில்லை, இந்த லௌகீக வாழ்க்கையிலே உண்பது, உறங்குவது, இதுதானா வாழ்க்கை? ஏதோ ஒரு வேகத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறோமே, கடைசியாக போய் எங்கே முடிய போகிறது? பயணம் ஒரு இடத்தில் முடிந்துதானே ஆக வேண்டும். அந்த பயணத்திற்கு அப்பால் என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளாமல் ஓடிக்கொண்டிருக்கிறீர்களே, போய் சேரும் இடம் எது என்பது தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் தெள்ளம் தெளிவாக தெரியப்படுத்துவதுதான் இந்த சேனலுடைய நோக்கம், லட்சியம். இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தால் முதலில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நாள்தோறும் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து வாருங்கள். பல்வேறு விஷயங்களை அறிந்து கொள்வீர்கள். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு. வாருங்கள், என்னோடு தொடர்ந்து பயணம் செய்யுங்கள். ஒரு ஆத்ம ஞானியாக நீங்கள் மாறுவீர்கள். இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், குருஜி, என் வீட்டில் இறந்து போன ஒரு ஆன்மா ஆவி உலகத்தில் இருந்தால் எங்களோட பேசுமா என்று பலர் பலவிதமான கேள்விகளை கேட்கிறீர்கள். என் வீட்டுக்கார் இறந்துட்டார் குருஜி, நான் அவரோடு பேச முடியுமா? என் மனைவி இறந்துட்டா, அவளோடு பேச முடியுமா? என்னுடைய தாய் இறந்து விட்டார், தாயோடு பேச முடியுமா? என்னுடைய தகப்பன் இறந்து விட்டார், தகப்பனோடு பேச முடியுமா? என்னுடைய மகன் மகள் இறந்து விட்டார்கள், அவர்களோடு பேச முடியுமா? இப்படி நாள்தோறும் பல பேர் கேள்விகளை கேட்டு வருகிறீர்கள். இதில் முழுவதும் நம்பிக்கை இருக்க வேண்டும். ஒரு காலத்தில் உலகம் உருண்டை என்று கூறிய போது உலகமாவது உருண்டையாவது கற்பனை, பொய் சொல்கிறார்கள், உலகம் தட்டையானதுதான் என்று சொன்ன அஞ்ஞானிகள், அறியாமையில் வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள், அறிவிலிகள் இருக்கத்தான் செய்தார்கள் இல்லையா? உலகம் உருண்டை என்று கண்டுபிடித்து கூறிய போது இல்லை என்று சொன்னவனெல்லாம் இறந்து போயிருந்தான். வானத்தில் பறக்க முடியும் என்று சொன்ன போது பறவைதான் பறக்கும், இவன் போய் எப்படி பறப்பான், என்ன கதை விடுகிறார்கள், கற்பனையை செய்கிறார்கள், இது கட்டுக்கதை அல்லவா என்று கூறிய மூடர்களும் இருக்கத்தான் செய்தார்கள். ஆனால் ரைட் சகோதரர்கள் வானத்தை கண்டுபிடித்து, ஆகாய விமானத்தை கண்டுபிடித்து இன்று பல லட்சக்கணக்கான விமானங்கள் உலகம் பூராக பறந்து கொண்டிருக்கின்றன. கோடிக்கணக்கான மக்கள் நாடு விட்டு நாடு மாறி கொண்டிருக்கிறார்கள்.
இல்லையா? நிலவுக்கு மனிதன் போக முடியும் என்று சொன்ன போது நிலவுக்காவது போவதாது, அது எவ்வளவு தொலைவு இருக்கிறது, அதற்கு ஏதாவது வாகனம் இருக்கிறதா? கிடையவே கிடையாது. இவன் கற்பனையில் வாழ்கிறார்கள் என்று சொன்ன அறிவிலிகள் இருக்கத்தான் செய்தார்கள். ஆனா இன்னைக்கு நிலவுக்கு போய் வருகிறான், செவ்வாய் கிரகத்துக்கு போகிறான் மனிதன். விஞ்ஞானம் கண்டுபிடிக்கின்ற கண்டுபிடிப்புகள் எல்லாம் ஆச்சரியத்தக்கதாக இருக்கிறது, அதிசயமானதாக இருக்கிறது. இதை நம்பாதவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள் இந்த நாட்டுல, இல்லையா? விஞ்ஞானம் எந்த அளவிற்கு ஒரு புது புது விதமான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறதோ அதையெல்லாம் முதலில் கேலி பேசியவர்கள், புறம் தள்ளியவர்கள், தன்னை வளர்த்து கொள்ளாதவர்கள் என்றுதான் கூற வேண்டுமே தவிர வேறு எதுவும் அவர்களை பற்றி கூற முடியாது. இன்று ஆகாயத்திற்கே லிப்ட் அமைக்கிறான் ஜப்பான்காரன். ஆகாயம் எவ்வளவு உயரம் இருக்குது, அதுக்கு போய் லிப்ட் அமைக்க முடியுமா என்று கேட்கிற மூடர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். தொலைக்காட்சியிலே காட்டுகிறார்கள், லிப்ட் எவ்வளோ மேல் போய் கொண்டிருக்கிறது, அங்கே ஒரு தளத்தை அமைப்போம், அங்கே இங்கிருந்து மனிதன் லிப்ட் மூலமா அங்க போலான்னு சொல்றான் ஜப்பான்காரன். இதெல்லாம் விஞ்ஞானிகளால் சாதிக்கக்கூடிய செயல்கள், சாதித்து காட்டி இருப்பதை போல ஆவி உலக ஆராய்ச்சிகளை கூட பல்வேறு விதமான உண்மைகளை கண்டுபிடித்து இன்று உலகிற்கு கூறி வருகிறார்கள். இதை கூட மறுக்கின்ற அறிவிலிகள், அஞ்ஞானிகள் இருக்கத்தான் செய்கிறார்கள், இல்லையா? அட, மனிதன் இறந்து போயிட்டா அதோடு அவனுக்கும் நமக்கு இருக்கிற தொடர்பு அறுந்து போச்சு, அது எங்க போனானே தெரியல, அவன் உடலை எரிச்சிட்டா, இதுக்கு மேல அவனோடு நமக்கு தொடர்பு எப்படி வரும் என்று பேசுகின்ற முட்டாள்களும் இன்று இருக்கத்தான் செய்கிறார்கள், இல்லையா? ஆனால் இதில் பல்வேறு விதமான ரகசியங்களை கண்டுபிடித்து உண்மைகளை நிரூபித்து காட்டி வருகிறார்கள் உலக அளவில். பல மருத்துவ குழுக்கள், மருத்துவர்கள், மருத்துவ விஞ்ஞானிகள், ஆவி உலகை பற்றியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுபவர்கள், வேத காலத்தில் கூறியது, ரிஷிகள் கூறியதெல்லாம் உண்மைத்தான் என்று நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். அதை ஏற்றுக்கொள்ளாத ஜென்மங்களும் இருக்கத்தான் செய்யும். அதை பற்றியெல்லாம் நமக்கு கவலை தேவையில்லை. உங்கள் வீட்டில் இறந்து போனவர்கள் உங்களுடைய இறப்போடு உங்களுக்கும் அவருக்கும் இருக்கிற தொடர்பு முடிந்து விடவில்லை.
உங்களுக்கும் அவருக்கும் தொடர்பு இருந்து கொண்டிருக்கிறது. அவருடைய ஆன்மா ஆவி உலகத்திற்கு போனாலும் கூட அவர்கள் உங்களை பார்த்து வருகிறார்கள், கண்காணித்து வருகிறார்கள். உங்களுடைய நடவடிக்கைகளை, செயல்களை, குணநலன்களை எல்லாம் அவர்கள் அப்சர்வ் பண்ணிட்டு தான் வராங்க. அவர்கள் உங்களோடு பேசக்கூட விருப்பப்படுகிறார்கள், முயற்சி செய்கிறார்கள். அவங்க என்ன சொல்றாங்க? நான் உங்களோடு பேச விருப்பப்படுகிறேன், நான் முயற்சி செய்கிறேன், ஆனால் அதை அறிந்து கொள்கின்ற, தெரிந்து கொள்கின்ற, புரிந்து கொள்கின்ற அளவில் நீங்கள் இன்னும் உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்ளவில்லை என்று கூறுகிறார்கள். அவர்கள் வேறு ஒரு தளத்திற்கு சென்று விட்டார்கள். அவர்களுடைய உருவம் இல்லாத அந்த உருவம், அருவமாக இருக்கின்ற உருவத்தினுடைய செயல்பாடுகள் பல மடங்கு சக்தி வாய்ந்தது. அப்போ அவர்கள் பேச விருப்பப்படுகிறார்கள், பேசுகிறார்கள். இது 100% உண்மை என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். இதுல உலக அளவில் ஒரு சிலருக்கு அவர்களுடைய குரலை கேட்கக்கூடிய ஆற்றல் வந்து விடுகிறது. அதை கேட்கிறார்கள். அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்ற குரலின் மூலமாக அதை தெரிந்து கொள்ளுகின்ற ஆற்றல் மிக்க மனிதர்கள் உலகில் இன்று பல பேர் இருக்கிறார்கள். அது எப்படி சாத்தியம் என்றால், அவர்களுடைய புலனறிவுக்கும் நம்முடைய புலனறிவுக்கும் மிக பெரிய வித்தியாசம் இருக்கிறது, வேறுபாடு இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய புலனறிவை அந்த அளவுக்கு உயர்த்தி கொள்ளும் போதுதான் அந்த தொடர்பு உங்களோட லிங்க் ஆகிறது. நாங்க எங்களுடைய புலனை உயர்த்தி கொள்ள வேண்டுமா? ஆமா. நீங்கள் எப்போது மிக அமைதியான நிலைக்கு போகிறீர்களோ, மனம் இல்லாது போகின்ற நிலை வரும்போது, மனத்தினுடைய செயல்கள் செயல்படாமல் இருக்கும் போது, மிக அமைதியான நிலையில் இருக்கும் போது அவர்களுடைய தொடர்பை உங்களால் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உங்களுக்கும் வந்துவிடும். இந்த உலகை படைத்த இறைவன் இருக்கிறான் இல்லையா, அது ஒரு மாபெரும் சக்தி, ஒரு ஆற்றல், ஒரு எனர்ஜி. அதனுடைய இயக்கம் இருந்து கொண்டே இருக்கிறது, உலகம் இயங்கிக் கொண்டே இருக்கிறது.
அந்த இயக்கம் இரண்டு வகையாக வெளிப்படுகிறது என்று விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறார்கள். ஒன்று ஒளியாக, ஒன்று ஒலியாக. சத்தமாக இருக்கிறது, வெளிச்சமாக இருக்கிறது. இந்த சத்தம் உலகில் இருந்து கொண்டே இருக்கிறது. அதனுடைய அதிர்வு, அதனுடைய பிரிக்குவன்சி, அதனுடைய சவுண்ட் இந்த உலகம் முழுவதும் இருந்து கொண்டே இருக்கிறது, ஒலித்து கொண்டே இருக்கிறது. அது உங்களுக்குள்ளேயும் ஒலித்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த குரலையே கேட்க முடியாத உங்களால் மேலுலகிலிருந்து வருகின்ற குரலை புரிந்து கொள்வது என்பது சாத்தியமில்லாத விஷயம். பலர் என்னோட தொடர்பு கொண்டு, குருஜி, நான் என்னுடைய வீட்டுக்காரோடு பேச முடியுமா? என்னுடைய தாயோடு பேச முடியுமா? என்னுடைய மனைவியோடு பேச முடியுமா என்று பல கேள்விகளை கேட்கிறார்கள். அவர்கள் ஒன்றும் வெளிநாட்டில் இல்லை, இங்கிருந்து தொலைபேசியில் பேசுவதற்கு. அவர்களுடைய தளம் மாறி போயிருக்கிறது, அவர்களுடைய உணர்வு மாறி போயிருக்கிறது. அப்போ அந்த தளத்திற்கு நீங்கள் சென்றால்தான் அவர்களை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும், அவர்களுடைய குரலை கேட்க முடியும், அவர்கள் என்ன உங்களோடு பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறார்கள், ஆசைப்படுகிறார்கள் என்பதை உங்களால் புரிந்து கொள்ளவும் முடியும். நாம் கீழ்த்தளத்தை விட கீழான தளத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனம் என்பது எப்போதும் அமைதியாக இருப்பதே இல்லை. ஆழ்ந்த துறக்கத்தில், தூக்கத்தில், உறக்கத்தில் ஒரு சிலருக்கு அவர்களுடைய குரல் கேட்பதாக உலக அளவில் பல நிரூபணங்கள் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா நம்ம என்ன பண்றோம்? நல்ல தூக்கத்தை கூட நாம் உறங்குவதில்லை. தூக்கத்தில் கூட கனவுகள் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. அப்போது மனம் இயங்கிக் கொண்டே இருக்கிறது இல்லையா? அப்போ உங்களுடைய மனம் எப்போது அமைதி நிலைக்கு செல்கிறதோ அப்போது ஆண்டவனுடைய குரலையும் உங்களால் கேட்க முடியும். உங்களை விட்டு பிரிந்து போனவருடைய குரலையும் உங்களால் கேட்க முடியும். இதற்கு சில பயிற்சிகள் உண்டு. அந்த பயிற்சியை செய்யாமல், அதை நீங்கள் பின்பற்றாமல் உங்களால் அவர்களுடைய குரலை கேட்க முடியாது. ஆனால் அவர்கள் உங்களோட தொடர்பு கொண்டு பேச விரும்புகிறார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் இறந்த பிற்பாடு அவர் உடலை விட்டு வெளியேறிய ஆன்மா அப்போதே உங்களோடு வந்து பேசுகிறது. அதை நாம் புரிந்து கொள்வதில்லை. இது பெரிய ஒரு மகா ரகசியம்.
ஆக அவர்கள் உங்களோடு பேசுகிறார்கள், உங்களுக்கு ஆலோசனை தருகிறார்கள், அறிவுரைகளை தருகிறார்கள். நீங்கள் எப்படி உலகில் வாழ வேண்டும் என்று அவர்கள் உங்களுக்கு பல்வேறு வழிகளை சொல்கிறார்கள். உங்களுக்கு எந்த விதமான தீங்குகள் வராமல் பாதுகாக்கிறார்கள். இதெல்லாம் 100% உண்மை. முதலில் உங்களை உயர்த்தி கொள்வதற்கு பயிற்சி எடுங்கள். உங்கள் மனதை அமைதியாக இருப்பதற்கு நீங்கள் உன்னிப்பாக அதற்கு முயற்சி செய்யுங்கள். அவர்கள் அடுத்த பிறப்பு எடுக்கின்ற வரை உங்களோடு தொடர்பில் தான் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.